ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் கடந்த 18ஆம் திகதி ஆரம்பமானது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வேண்டுகோளுக்கு அமைய மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரர்களின் தலைமையில் கண்டியில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க ஸ்ரீ தலதா மாளிகை தியவடனே நிலைமையின் வழிகாட்டுதலின் கீழ் ஸ்ரீ தலதா தரிசன காட்சிப்படுத்தல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த 10 நாட்களாக புத்த பகவானின் புனித சின்னங்களை தரிசிப்பதற்கு வழங்கப்பட்ட சந்தர்ப்பம் நேற்றுடன் நிறைவடைந்தது. தலதா காட்சிப்படுத்தலின் நிறைவில் அரசு மற்றும் சிவில் அமைப்புகள் ஒன்றிணைந்து கண்டி நகரை தூய்மைப்படுத்தும் பணிகளை ஆரம்பித்தன.
පූජනීය සුගන්ධ මන්දිරේ. ත්‍රිලෝකනාථ දන්ත ධාතු උත්තමාභිවන්දනා.
දිසාපතිතුමා සහ අපේ ආණ්ඩුකාරතුමා ඇතුළු දියවඩනතුමා ඇතුළු සියලු දෙනා සංවිධානය වෙලා මහනුවර නගරේ ත්‍රිවිධ හමුදාවට සහ වෘත්තීය එකතුවෙන් ක්ලීන් sri Lanka සමග එකතු වෙලා මේක ක්ලීන් කරන්න වැඩ පිළිවෙලක් සකස් කරගෙන යනවා.
மாவட்ட செயலாளர், ஆளுநர், தியவடனே நிலமே உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைந்து முப்படையினரின் ஒத்துழைப்புடன் கிளீன் sri Lanka திட்டத்துடன் இணைந்து இதனை சுத்தப்படுத்துவதற்கான வேலை திட்டத்தினை முன்னெடுத்துள்ளோம்.
கண்டி நகரில் சேர்ந்த அனைத்து குப்பைகளும் நேற்றிரவு 10 மணியளவில் அகற்றப்பட்டதாக கண்டி மாநகர சபையின் கழிவு நீர் முகாமைத்துவ பிரிவின் தலைவர் பொறியியலாளர் நாமல் தம்மிக திசாநாயக்க தெரிவித்தார். 606 தோன் கழிவுகள் அகற்றப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். கண்டி நகரத்தை விரைவாக சுத்தப்படுத்தும் வேலை திட்டத்தில் அரசு, தனியார், கண்டி நகரை நேசிக்கும் அனைத்து இளைஞர்களும் இன்றும் இணைந்தனர். எஸ்லோன் லங்கா தனியார் நிறுவனத்தின் உதவியுடன் தலதா மாளிகையை சூழ கிருமி நீக்கும் செயற்பாடு முன்னெடுக்கப்பட்டது.
මෝක්ෂද්වාර බුද්ධ රාජ දන්ත ධාතු වන්දනා.
බුදුරජාණන් වහන්සේගේ වාසස්ථානය
புத்த பகவானின் வாசஸ்தலத்தை அண்டிய பகுதிகள் அசுத்தமாக இருக்க முடியாது. சந்தன வாசம் வீசும் தியத்தவன ராமய பகுதியைப் போன்று ஸ்ரீ தலதா மாளிகையை சூழவுள்ள பகுதிகளில் சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்காக எம்மால் முடிந்தவற்றை செய்தோம்.
පමණින් අපි මේක කරන්නේ.